வாக்ஸ் குழுமத்தின் பதினேழாவது நிறுவனர் தின விழா சென்னை கோவிலம்பாக்கத்தில் உள்ள வாக்ஸ் விருச்சம் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வாக்ஸ் குழுமத்தின் ஒரு அங்கமான வாக்ஸ் அறக்கட்டளையின் சார்பாக நானூறுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள், ஆதரவற்ற மற்றும் கண் பார்வை இழந்தோரின் குழந்தைகளுக்கு கல்வி பயில்வதற்கான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. வாக்ஸ் குழுமத்தின் நிறுவனர் ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் வருமான வரித்துறையின் கூடுதல் இயக்குனர் செந்தில் வேலவன் I R S, ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி சோலை ஐயர், சிப்காட்டின் பொது மேலாளர் வீரபத்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆதரவற்ற மற்றும் பார்வையற்ற மக்களின் குழந்தைகளுக்கு கல்விக்கான நிதி உதவிகளையும், மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் என்ற அமைப்பிற்கு ஸ்ரீபெரும்புதூரில் நாலாயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து சதுர அடி அளவிலான நிலத்தை நன்கொடையாக வழங்கினர். மேலும் மறைந்த ஞானசுந்தரம் அவர்களின் சுய சரிதையினை விவரிக்கும் விதமாக நிழலாடும் நினைவுகள் என்ற தலைப்பிலான புத்தகத்தின் இரண்டாம் பதிப்பும் வெளியிடப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது வாக்ஸ் குழுமத்தின் இயக்குநர்கள் கவிதா ராவணன் மற்றும் இந்திரஜித் ராவணன் ஆகியோர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவுகள் மற்றும் வேட்டி சேலைகளை வழங்கினர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய வாக்ஸ் குழுமத்தின் தலைவர் ராவணன் கூறுகையில், தங்களின் அறக்கட்டளையின் சார்பாக இதுவரை பதினெட்டு ஆயிரம்க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி உள்ளதாகவும், தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முதியோர் இல்லங்களில் வசிக்கும் மூவாயிரம்க்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவளித்துள்ளதாகவும், தங்களின் இந்த சேவைகள் வருங்காலங்களில் மேலும் விரிவுபடுத்தி பல்வேறு தரப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது ஒவ்வொரு ஆண்டும் எங்களது தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவனர் தினமாக எங்களது குழுமத்தின் வாக்ஸ் குரூப்பின் ஃபவுண்டர்ஸ் டேயாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும், முக்கியமாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், ஊடகவியலாளர் குழந்தைகளுக்கும் மற்றும் மதிப்பெண்கள் கூட பெற்ற மாணவ மாணவிகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் முறை பட்டதாரியான மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் என்று வகைப்படுத்தி வருடா வருடம் பத் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அதே போல இன்று இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு உள்ளது. மீதி ஐநூறு அவர்கள் வெளியூரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு காசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும். இது பெரும் முயற்சி. இந்த முயற்சிக்கு துணையாக நிற்கும் ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும், மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் அவர்களுக்கும், இதே போல எங்களுக்கு யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு இனம் கண்டு அவளை அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைவருக்கும் இந்த வேளையிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதே போல வரும் ஆண்டுகளில் இது ரொம்ப சிறிய தொகையாக இருப்பதாக கருதுகிறோம். அதனால் எங்களைப் போலவே பல நிறுவனங்களிலிருந்தும் பல தொண்டு நிறுவனங்களிலிருந்தும் அறக்கட்டளைகளிலிருந்தும் ஒரு சேர இணைத்து அவர்களிடமிருந்து மொத்தமாக பெற்று ஒரு கணிசமான தொகையை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியுள்ளோம். இது ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தால் அது வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அவர்கள் பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அவர்கள் மேலும் மேலும் வளர, அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பெரும் துணையாக இருக்கும் என்று கருதுகிறோம். அதனை முதற்கொண்டு அதை முதலாக கொண்டு செயல்பட திட்டமிட்டுள்ளோம். அதனால் அடுத்த வருடம் இதே நாளில் நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு அளிப்பேன். அதே போல இதே நல்ல உள்ளம் கொண்ட பல கல்லூரிகளை நடத்தி வரும் நண்பர்கள் இலவசமாக பட்டப்படிப்பு பெற வாய்ப்பு கொடுக்கும் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர்கள் பலர் இலவசமாக பட்டப்படிப்பு கொடு சீட்டு கொடுக்க ஒத்துக்கொண்டுள்ளார்கள். அவர்கள் பேரும் அவர்களுடைய கல்லூரிகளையும் நாங்கள் பிற்பாடு அறிவிக்க உள்ளோம். அதில் முக்கியமாக ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சுருக்கோம். அவங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கணும், அவங்க ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து இருக்கணும். இதுதான் முக்கியமான அவங்களோட க்ரைட்டீரியா. அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த குழந்தைங்களாக இருந்தால் முதல் முதல் ப்ரிஃபரன்ஸ். இப்படி தான் நாங்கள் பண்ணுறோம். ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பது பேரை பட்டதாரியாக்க வேண்டிய ஒரு ஒரு நோக்கத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த வருஷம் செயல்படலாம்னு இருக்கோம். அதே போல் இன்று எங்களோட நிறுவனத்தில் அமைந்துள்ள பல இடங்களில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எங்கள் தந்தைக்கும் இந்நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.